வணக்கம் தமிழர்களே. ஐயா நெடுமாறன் அவர்களும் கவிஞர் காசிஆனந்தன் அவர்களும் பிஜேபியை அணுகுவதும் அவர்கள் ஈழத்தை பெற்றுத் தருவார்கள் என்று நம்புவதும் இது முதல் முறை இல்லை நண்பர்களே. ரெண்டாயிரத்தி ஒம்பது புலிகளுக்கும் இலங்கைக்கும் உச்சகட்டத்தில் போர், புலிகள் பின்னடைவு அடைந்து கொண்டிருக்கும் காலம், தேர்தலும் நெருங்கிய காலம். ஐயா நெடுமாறன் அவர்கள் தனது ராஜதந்திரத்தால் காங்கிரஸ் தோத்துவிடும் என்று நம்பினார். பிஜேபியிடம் அவர் புலிகளுக்கான ஆதரவும் போர் நிறுத்தத்துக்குமான முயற்சியையும் பேசிக்கொண்டு செய்து கொண்டிருந்தார் என்பதனை பலரும் அறிவோம். ஆனால் எந்த அடிப்படையில், எந்த நம்பிக்கையில் அவர் இப்படி அணுகினார் என்பதுதான் நமக்கான கேள்வி. காரணம், வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது புலிகளுக்கு புலிகளுக்கு எதிரான நிலைப்பாடுகளையே எடுத்து வந்தார். யானை இறவாய் புலிகள் வெற்றி கொண்டு கைப்பற்றிய போது சிங்கள இராணுவத்தின் மிகப்பெரிய முகாமான யானை இரவை புலிகள் தகர்த்து சிங்கள இராணுவம் ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்களை சிறைப்பிடித்து வைத்திருந்த போது சிங்கள இராணுவம் மட்டுமல்ல, இலங்கை அரசே நடுங்கி போயிருந்த காலம், புலிகளின் இராணுவ பலம் ஓங்கி இருந்த நேரம், ஈழம் பெற்று தருவதற்கான சரியான தருணம். ஆனால் வாஜ்பாய் அரசாங்கம் என்ன செய்தது? இந்திய இராணுவத்தின் உதவியால் அங்கு சிக்கியிருந்த சிங்கள இராணுவத்தை மீட்டது, புலிகளுக்கு எதிராக செயல்பட்டது. பல விடயங்களில் புலிகளுக்கு எதிராக தான் வாஜ்பாய் அரசு தன் நிலைப்பாடுகளை எடுத்தது என்பதை யார் சொன்னார்? நீங்களும் நானும் அல்ல, ரணில் விக்ரமசிங்கவே சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே புலிகளை ஒடுக்குவதற்கும் புலிகளுக்கு எதிரான போருக்கும் வாஜ்பாய் அரசாங்கம் மிக உறுதுணையாக இருந்தது என்பதனை சொல்லியிருக்கிறார். புலிகளுக்கு சில உதவிகள் கிடைத்தது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ற மாமனிதரால். அவர் அப்போது இராணுவ அமைச்சர். அவர் யாருடைய மேலாண்மை கீழும் வராதவர். பிஜேபி அரசாங்கம் அமைவதற்கே காரணமாக இருந்தவர். அவர்தான் அந்த கூட்டமைப்புக்கு ஒருங்கிணைப்பாளர், ஆதரவு கொண்டு வந்து பிஜேபியை ஆட்சியில் நிறுத்தியவர். அவருக்கான முக்கியத்துவமும் ஆளுமையையும் வாஜ்பாய் அவர்களே உணர்ந்துதான் இருந்தார்.
எனவே இது பிஜேபி சில உதவிகளை செய்தது என்று அதனை மடைமாற்றி ஐயா நெடுமாறன் அவர்கள் சொல்வது அவருக்கான அழகா என்பது நமக்கு ஐயமானதுதான். திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு நாம் செய்யும் மரியாதையும் நன்றியும் அதுவா என்பதனை நாம் மனதில் எண்ணி பார்க்க வேண்டும். நண்பர்களே, நெடுமாறன் ஐயா அவர்கள் போர் உச்சத்தில் இருந்தபோது தனது அலுவலக அறையில் ஒரு சிறிய கூட்டத்தை கூட்டினார். அதில் நானும் அழைக்கப்பட்டிருந்தேன். கூட்டத்தில் நான் கேட்ட கேள்வி என்னவென்றால், ஐயா, புலிகளை ஹீரோ வர்ஷிப் செய்யும் கூட்டமாக தமிழர்களை ஆக்கிவிடாதீர்கள். புலிகள் பெரிய அளவில் பின்னடைவு அடைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது ஊடகங்கள் வழியாக எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் நீங்கள் புலிகள் பலமாக இருக்கிறார்கள், புலிகள் பலமாக இருக்கிறார்கள், திருப்பி அடிக்கும் தருணத்தை காத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று கூறி வருகிறீர்கள். இது தமிழகத்தில் ஒரு எழுச்சியை எழுச்சி எழ வேண்டிய நேரத்தில் எழுவதை தடுத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் உண்மை நிலையை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அப்போது சும்மா இருக்க காரை மைந்தன், புலிகள் ரொம்ப பலமாக இருக்காங்க, அங்கே திருப்பி அடிக்கிறது காலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அது சரியான நேரத்தில் அமையும், திருப்பி அடிச்சிடுவாங்க திருப்பி அடிச்சிடுவாங்க பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. இதுதான் அவர் சொன்னது. நான் இந்த கூட்டத்தில் கேட்டுவிட்டு வந்த பிறகு ஐயா பத்மநாபன் அவர்கள், திரு நெடுமாறனுக்கு அடுத்த நிலையில் அவருக்கு துணையாக நின்றவர், ஓடி வந்து என் கைகளை பிடித்து கொண்டு, நீங்களாவது இப்படி உண்மையை கேட்டுங்கள என்று என்னை மனமாற பாராட்டினார். நண்பர்களே, மிகப்பெரிய ராஜதந்திரி தான் ஐயா நெடுமாறன் அவர்கள். அவரும் மனித சங்கிலியில் கைகோத்து நின்று நிற்கவும் வைத்தார் நம்மை. ஆனால் பிறகு அவர் கலைஞர் ஈழத்துக்கு துரோகம் செய்தார் என்றும் சொன்னார். நன்றி, நல்லது, நாம் விடயங்களை புரிந்து கொள்கிறோம். நண்பர்களே, காசிஆனந்தன் அவர்கள் மிகப்பெரிய உணர்ச்சி கவிஞர். அவருடைய வரிகள், கவிதை வரிகள் நமது இரத்தத்தின் உள்ளே சூடேற்றும், வீரத்தை ஏற்றும். அப்படிப்பட்ட கவிதை வரிகளை பலரும் பலரும் நான் உட்பட சுமந்து இருக்கிறேன். அதுவே ஒரு எழுச்சியாக இருந்து இருக்கிறது, மறுப்பதற்கில்லை. ஆனால் ஒரு முறை அவர் வீட்டிற்கு நான் சென்றபோது ஒரு நண்பரோடு பேசிக்கொண்டிருந்த போது கவனித்தேன், பிள்ளையார் சிலைகள் ஆங்காங்கே இருந்தது, மரத்தாலான சிறிய சிறிய பிள்ளையார் சிலைகள். நான் கேட்டேன், என்னையா இது, முருகர் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் பிள்ளையார் படத்தை சிலை வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டேன். காரை மைந்தன், உங்களுக்கு அதெல்லாம் புரியாது என்று சொல்லிவிட்டார்.
அதற்கு மேல் அதை அவர் பேச விரும்பவில்லை. நானும் மரியாதை கருதி பேசவில்லை. நாங்கள் எதை பேசணுமோ ஒரு நூல் மதிப்புரை என்று நினைக்கிறேன், அது சார்ந்து பேசி முடித்துவிட்டோம். நண்பர்களே, திரு அண்ணாமலை அவர்கள், மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதிலேயே பிரதமராக இருந்திருந்தால் ஈழத்தை பெற்றுக்கொண்டிரு பெற்று தந்திருப்பார் என்கிறார். இந்த ஏழு வருடத்தில் இவர்கள் என்ன செய்தார்கள்? சரி, ஏழு வருடமாக நீங்கள் தான் பிரதமர் ஆட்சி, என்ன செய்தீர்கள்? மனித உரிமை மீறல், போர்க்குற்றம் என ஒவ்வொரு கதவாய் ஈழத்தமிழர்களும் நாமும் சேர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், தட்டி கொண்டிருக்கிறோம். காணாமல் அடிக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள், மனைவிமார்கள் கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. ஏதாவது ஒரு துரும்பு இந்த பிஜேபி அரசாங்கம் இதற்காக செய்திருக்கிறதா? இன்னும் அடிமைகளாக இராணுவ கட்டுப்பாடில் இருக்கும் தமிழர்களுக்கு ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறதா? எதுவுமே செய்யாத இந்த நிலையில் மோடி அவர்களும் பிஜேபி அவர்களும் ஈழத்தை பெற்று தந்து விடுவார்கள் என்று எதை வைத்து நம்புவது? திரு நெடுமாறன் அவர்கள், நாமெல்லாம் கட்சிகள் கடந்து தமிழருக்காக ஒற்றுமையாக இல்லை என்கிறார். யாரோடு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்? என் இனத்திற்கு நல்லது செய்பவர்களோடு நான் ஒற்றுமையாக இருக்கலாம். அல்லது செய்பவர்களை நாம் கொஞ்சம் கவனித்து ஓரமாகத்தான் இருக்க வேண்டும். இதுவரை பிஜேபி தமிழகத்தை எப்படி நடத்தியது என்று தெரியும். அவருடைய மிகப்பெரிய பிரமுகர் இங்கு கோயம்புத்தூர் வந்தபோது தமிழ்நாடு என்ற பெயரையே அவர்கள் மாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தமிழ்நாடு என்று சுவரொட்டிகளில் அடிக்கவில்லை. வடமொழியில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெயர் வைத்து சுவரொட்டிகளை அடித்திருந்தார்கள். தமிழ்நாட்டை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை, விவசாயம் எல்லாம் இன்னும் கேள்விக்குறி. நாம் போராடி கொண்டிருக்கிறோம். மீத்தேன், ஈத்தேன் இன்னும் நம்மை விட்டு போகவில்லை. எட்டு வழிச்சாலைக்கான திட்டங்கள் இன்னும் தொலைந்து போகவில்லை. எல்லா வகையிலும் இன்னும் நாம் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். யாரிடம் நாம் கூட்டாக ஒற்றுமையாக செயல்படுவது? ஐயா நெடுமாறன் அவர்கள் இப்படி பேசுகிறார் என்றால், நமக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசுகிறார் என்றால், அவருக்கும் பிஜேபி அணுகுமுறைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதனை நாம் வியக்கத்தான் செய்ய வேண்டியிருக்கிறது.